காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக வழங்க கொண்டிருக்கிறோம். நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனங்கள் செய்து பார்த்து பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்து காமிக்க இருக்கிறோம். பத்ம ஆசனம். இரண்டு கையிலும் மேலே உயர்த்தி கொண்டு இப்படி சேர்த்து கொண்டு
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்திரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. நன்றி ஆர்ஜி அவர்களே.
ஓய்வு. இரண்டு கையிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டு கையிலும் மேலே தூக்குறோம் இல்லையா, தூக்கிறதுனால இரண்டு தோல் பகுதியும் வலுப்பெறுகின்றன. விலா எலும்புகள் வலுப்பெறுகின்றன. பின்பக்கம் முதுகு தண்டு வலுப்பெறுகின்றன. தைராய்டு கிளாண்டு சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகின்றன. பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இந்த ஆசனம் செய்வதனால் ஞாபக சக்தி அதிகரிக்கின்றன. நம்ம மகரிஷி எளிய பயிற்சியில் பார்த்தோம்னா இவங்க வந்து நின்ற நிலையில் இந்த ஆசனம் வந்து நின்ற நிலையில் செய்து காமிப்பாங்க. அது வந்து மிகவும் ஆற்றலை தரக்கூடிய ஆசனம். முதல் ஆசனமாக அந்த முதல் பயிற்சியாக அந்த மகரிஷி பயிற்சியில் இந்த இதுமாரி கும்பிட்ட நிலையில் நின்ற நிலையில் பயிற்சி அளித்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி செய்து காமிக்கிறோம். ஏன்னா இந்த சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பயிற்சி தான் பத்ம கோபுராசனம். பத்ம கோபுராசனம் செய்வதனால் இரண்டு இந்த தோள்பட்டி சில பேருக்கெல்லாம் வலிக்கும். அதேமாரி உள்ளவர்களாம் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த தோள்பட்டியில் உள்ள வலிகள் குறைக்கப்படுகின்றன. முன்பகுதி, பின்பகுதி, கிட்டப்பகுதி அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறுகின்றன இந்த ஆசனம் செய்யும் பொழுது. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில எளிமையான கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்வோம்.
அவர்களே, நன்றி ஆர்ஜி அவர்களே. இந்த சிறப்பான ஒரு ஆசனத்தை சிறப்பாக செய்து காட்டியிருக்காங்க. இந்த ஆசனத்தோட பலன்களை பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பலன்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பத்மாசனத்தில் அமர்ந்து எந்த ஆசனம் செய்தாலும் சிறப்பே, மிகவும் சிறப்பு. இப்போ இந்த ஆசனம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கைகளின் கோபுரம் போல் அமைத்திருப்பீர்கள். உங்கள் காது மடல்களில் உங்கள் கைகள் பட்டிருக்கும். அப்பொழுது உங்கள் காது நன்றாக காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய விஷயங்கள் செய்கிறோம். நினைவாற்றலை பெருக்கக்கூடிய விஷயங்கள் செய்கிறோம். கண்களுக்கு நல்ல ஒரு பேராற்றல் கிடைக்கக்கூடியது. மூக்கு, வாய் ஆகிய நல்லா செயல்படக்கூடிய விஷயங்கள் செய்கிறது. உங்கள் மார்பகங்கள் நன்றாக விரிவடைகிறது. உங்கள் மூச்சு காற்றானது மிகவும் சீராக இயங்குகிறது. உங்கள் உடல் வலிமை பெற வேண்டுமா? இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு நல்லா பசித்து சாப்பிட வேண்டுமா? இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்கள் மூச்சு காற்றை சீராக உணர்ந்து தியானத்திற்கு செல்ல வேண்டுமா? இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். பசியே பசி எடுத்த பிறகு சாப்பிட வேண்டுமா? இந்த ஆசனங்கள் செய்து பாருங்கள். மிகவும் சிறந்த ஆசனம். இந்த ஆசனங்கள் பத்மாசனத்தில் செய்யக்கூடிய ஆசனங்கள் நிறைய பலன்கள் இருக்கிறது. அதுபோல் தான் இந்த ஆசனத்திலும் கொடுத்திருக்கோம். நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.